தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. முதலாவது, சபைகளில் தேவனை ஆராதிக்கும் போது நடனமாடுவது தேவனுக்கு பிரியமா பிரியம் இல்லையா? அது வந்து வசனம் என்ன சொல்லுகிறது, அதன் அடிப்படையில நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்க போறது யாருன்னா, தாவீது பெட்டிக்கு கர்த்தர் தேவனுக்கு முன்பாக முழு பலத்தோடு ஆடினான் என்று வசனம் சொல்லுகிறது. ஓகே ஃபைன், முழு பலத்தோடு ஆடினான். அவன் ஆடும்போது என்ன நடந்துச்சுன்னா, அவன் ஆடுற அந்த ஆரவார சத்தத்தை கேட்டு அந்த கர்த்தருடைய பெட்டியை கொண்டுட்டு போகிற அந்த மாடு வந்து இடறிச்சு. இடறும் போது பெட்டி கீழே விழும்போது ஊசாய் தன் க வேற கையை நீட்டுனா, கையை நீட்டும் போது கர்த்தருடைய கோபம் அவன் மேல் மூண்டு கர்த்தர் அவனை அடித்தார். அவன் அடித்த இடத்துல செத்தான். இது வசனம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மர்டர் இது கடவுள் பண்ணது. டான்ஸ் ஆடும்போது என்ன தம்பி டான்ஸ் ஆடும்போது சொல்றியே அப்படின்னா, டான்ஸ் ஆடுனனாலதான், ஆட்டம் போட்டனாலதான் அந்த மாடு வந்து இடறிச்சு. எவன் நிமித்தமா இடரல் வருகிறதோ அவன் கழுத்துலதான் எந்திரக்கல்ல போடணும். அது இடற போய் தான் இவன் ஊசா கையை நீட்டினான். ஊட்டம் அவன் கையை நீட்டும் போது கர்த்தருடைய நியாய தீர்ப்பு விளங்குச்சு. இது முதலாவது ஆட்டத்தின் பின்விளைவு. ரெண்டாவது ஆட்டம், தாவீது அதே முழு பலத்தோடு ஆடி தன் வீ அவனுடைய இஸ்ரவேல் ஜனத்தை எல்லாத்தையும் ஆசீர்வதித்து வீட்டிற்கு வருகிறார். அவர் வீட்டுக்கு வந்த உடனே மீகாள் சொல்றாங்க, அவங்களுடைய மனைவி வீட்டம்மா சொல்றாங்க, உம்முடைய வஸ்திரம் உரியத்தக்கதாக உம்முடைய வேலைக்கார பெண்ணுக்கு முன்னாடி, ஓகே ஃபைன், வஸ்திரம் உரிந்தால் எந்த மனைவிக்கும் கோபம் வரதான் செய்யும். ஓகே ஃபைன், வஸ்திரம் உரிவது யாருடைய வேலை? நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆதாம் முதல் கொண்டு வஸ்திரம் உரிகிறது வேலை பிசாசினுடையது. ஓகேவா? அவன் நிர்வாணம் எந்த இடத்துல வரும்? நீ தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமா என்னைக்கு வாழ்றியோ அன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நிர்வாணம் வரும். அது ஆதாமா இருந்தாலும் சரி, ஆரோன் பொன் கட்டி கண்ணுக்குட்டியை வச்சு கும்பிடும் போதுவா இருந்தாலும் சரி, அந்த அவர் பேர் என்ன குடிச்சிருப்பாரு நோவா, அவர் குடித்து வெறித்திருக்கும் போதும் நிர்வாணம் வரும். நீங்க நல்லா வசனத்தை பாத்தீங்கன்னா, நிர்வாணம் உன் வாழ்க்கையில எப்போ வரும்னா, நீ வசனத்திற்கு விரோதமா என்னைக்கு வாழ்றியோ அன்னைக்கு உன்னுடைய வாழ்க்கையில நிர்வாணம் வரும். அது பிசாசின் உபதேசம். நல்லா புரிஞ்சுக்கோ. அன்னைக்கு அவ கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, மீகாள் சாகும் வரை அவளுக்கு அவருடைய கர்ப்பத்தை கர்த்தர் அடைத்தார். ரெண்டாவது ஆட்டத்தோட விளைவு, உன்னுடைய மனைவி உன்னோட மனைவிக்கு கற்பம் சாகிற வரைக்கும் பிள்ளை கிடையாது. ரெண்டாவது நியாய தீர்ப்பு. டான்ஸ் ஆடுகிறவர்களுக்காக சொல்லி கொண்டிருக்கிறேன். அடுத்ததாக சீலோவின் குமாரத்திகள். ஓகேவா? சீலோவின் குமாரத்திகள்னா நியாயாதிபதிகள் இருபத்தி ஒண்ணுல பாருங்க. அவர்கள் வந்து கர்த்தருக்கு பண்டிகையை கொண்டாட போறாங்க. ஓகேவா? எப்படி கொண்டாட போறாங்கன்னா, கீத வாத்தியத்தோடும் நடனத்தோடும். ஓகே, நடனத்தோட போயிட்டு இருக்கும் போது பென்யமீன் கோத்திரத்தார் புடிச்சு கொண்டு போய் அவர்களுக்கு மனைவி ஆக்கிடுவாங்க. இது என்ன தம்பி, இதுல என்ன இருக்குது? நடனம் ஆடும்போது ஏன் புடிச்சு தூக்கிட்டு போறாங்க? நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பென்யமீன் கோத்திரத்தார் வந்து அவர்களுடைய தீர்க்க தரிசனமா உள்ளே போட்டிருக்கு. பென்யமீன் கோத்திரத்தார் வந்து பீறுகிற ஓநாய். ஓகே ஃபைன், அது யாரை மட்டும் தூக்கம்னா இந்த ஆட்டம் போடுற சபையை மட்டும் தான் தூக்கம். எந்த சபை? இந்த குமாரத்திகள் வந்து என்ன இதற்கு அடையாளமா இருக்கிறாங்கன்னா மணவாட்டி சபைக்கு அடையாளமா இருக்கிறாங்க. இவர்கள் இயேசுவுக்கு மணவாட்டியாய் இருக்கும்படி அழைக்கப்பட்டவர்கள். ஓகேவா? இவர்கள் இயேசுவுக்கு கரைதிரையற்ற பரிசுத்தவான்களாக, வசனத்திற்கு முன்பாக நடுங்குகிறவர்களாக, வசனத்தின்படி வாழுகிறவர்களாக அழைக்கப்பட்ட மணவாட்டி. இது உட்கார்ந்து குத்தாட்டம் போட்டு ஆடிக்கிட்டு போகும்போது பீறுகிற ஓநாய் பென்யமீன் கையில மாட்டோம். இது தேவனுக்கு மணவாட்டியா இருக்க வேண்டியது. கடைசியில யா இந்த நியாயாதிபதி இருபத்தொன்னு பாரு, யாருக்கு மணவாட்டி ஆகும்னா ஓநாய்களுக்கு, பென்யமீன் கோத்திரத்தாருக்கு மனைவிகளாக ஆக்கப்படுவார்கள். இது மூன்றாவது. ஓகேவா? அடுத்தது யாரு? கர்த்தருக்கு பண்டிகையை கொண்டாடுறாரு. யாரு? ஆரோன். எப்படி கொண்டாடுறாரு? மோசே போயிட்டாரு, செத்து போயிட்டாரு போல, கீழே வருவாரா வரலையான்னு தெரில. நம்ம என்ன பண்ணுவோம்? பொன்கண் குட்டி வைப்போம். எல்லாத்தையும் அவன் நிர்வாணமாக்கினான்னு வசனம் சொல்லுது. ஆரோன் வந்து நிர்வாணமாக்கி அவனுங்க புசித்து குடித்து நடனம் ஆடி கழித்து, ஏன் இப்படி அவங்க, அதாவது கர்த்தர் கூட்டு வந்த ஈரம் கூட காயல, அதுக்கு முன்னாடி அவனுக்கு என்னது கேக்குது? ஏன் இப்படி தேவனை இவ்வளவு ஸ்பீடா இப்படி வழி விட்டு விலகி போகிறாங்கன்னு பார்க்கும் போதுதான் தெரியுது. இந்த இந்த மோசே மோசேவை பின்பற்றி போனா என்னெல்லாம் கிடைக்கும் சொல்லுங்க? அவரை பின்பற்றி போனா என்னது? வசனம், வனாந்தரம், மன்னா. மன்னாவே அவனுக்கு அலுத்து போச்சு கொஞ்ச நாள்ல. ஓகேவா? அவனுக்கு மன்னாவே அற்பமாயி போச்சு. அதனால இப்ப அவனுக்கு தேவை என்னது? புசிக்கணும், குடிக்கணும். அவனுக்கு என்ன பண்ணணும்? எந்திரிச்சு விளையாண்டானா, ஆட்டம் நிர்வாணமா. அந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது, அவனுக்கு ஏத்த மாதிரி வசனம் இல்ல, மேல இருந்து கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு விரோதமாகவே வருகிறது. அந்த நாள்ல மூவாயிரம் பேர் செத்தாங்க. இவர்கள் ஆட்டின ஆட்டத்தோட விளைவு மூவாயிரம் பேர் செத்தாங்க. அந்த இடத்துலயும் இவர்கள் ஆடினார்கள், நடனம் ஆடினார்கள் என்று குறிப்பிட்டிருக்கோம். நீங்க வசனத்தை பாத்தீங்கன்னா தெரியும். மூணு அடுத்ததாவது உங்களுக்கு காண்பிக்கிறேன், ஒரு தேவனுடைய மனிதன், இதற்கு முன்பாக இப்படி ஒருத்தன் பிறந்தவனும் கிடையாது, இதற்கு அப்புறம் இப்படி ஒருத்தன் பிறக்க போறதும் கிடையாதுன்னு இயேசு சொன்ன அவ்வளோ பெரிய தீர்க்கன் யோவான். யோவான் தீர்க்கதரிசியை குறித்து நம்ம பார்க்கும்போது ஏரோதியாள், அது வந்து ஒரு விபச்சார ஸ்பிரிட், அது தேவனுடைய மனுஷர்களுக்கு விரோதமாகவே இருக்கும். அது என்ன செய்கிறதுனா, சபைகளுக்கு நடுவே ஒரு சிறு பெண், சிறு பெண், அது சபைக்கு அடையாளம். அந்த சிறு பெண்ணை ஆட வைக்குது. நல்லா குத்தாட்டம் போடு. முடிவு என்ன? அந்த ஆட்டத்தின் பலன், அந்த ஆட்டத்தின் முடிவு. கர்த்தர் இதுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய தீர்க்கன் இல்ல, அவனுடைய தலை துண்டிக்கப்பட்டது. தேவனுடைய ஊழியக்காரன் இன்னைக்கு எதுக்கு புல்பீட்ல உட்கார்ந்து கத்துறான்? உள்ள ஆடாத, விசில் அடிக்காத, லைட்டா போடாத, புகை அடிக்காத, எதற்காக கத்துறான்? அவ்வளவு பெரிய யோவான் தலையே துண்டிக்கப்பட்டதுன்னா நீயும் நானும் எம்மாத்திரம். கேர்ஃபுல்.
கேருபீன்களும் சேராபீன்களும் மேலையும் கீழையும் மூடிட்டு ஆஹ் சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறான். நீ கீழே உட்கார்ந்துட்டு குத்தாட்டம் போட்டுட்டு இருக்கிறான். சரி, அவர்கள் தூதர்கள். நம்ம மனுஷர்களை பார்ப்போமே, இருபத்தி நாலு மூப்பர்கள் ஆஹ் கீழே விழுந்து துதி கன மகிமை எல்லாம் வல்லமை உம்முடையதுன்னு அவ்வளவு வல்லமையா சொல்றான். இங்க உட்கார்ந்துட்டு வஸ்திரம் முறியத்தக்கதாக ஆடுறீங்கன்னா ஒரு பீரியட் வரைக்கும் பரலோகம் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆடுகிறவர்களா ஆடட்டும். நீ என்னைக்கு வசனத்துக்கு ஆல்டர்னேட்டா புசிப்பு குடிப்பு ஆட்டம் களியாட்டத்தை உள்ள கொண்டு வந்து கல்லருக்கு கொடக்கைய ஆக்குனியோ அன்னைக்கே கர்த்தருடைய வார்த்தை உனக்கு விரோதமா தான் இருக்கும். இந்த வீடியோ பார்க்கும் தேவ பிள்ளையே, இந்த வீடியோ பார்க்கும் தேவ பிள்ளையே, உன் மனசுல நீ தோணும், ஆமா கீழே ஆரோன் ஆடுறான், இது எனக்கு தெரியும், இவன் தேவனுக்கு விரோதமா தான் வாழ்றான்னு. மேல ஒருத்தன் போயிட்டான் மோசே, நாற்பது நாள் தேவனுக்கு முன்பாக நிற்க போறேன்னு போயிட்டான். அவனை மாதிரியும் ஆக முடியல, நான் இயேசுவை முகமுகமா பார்க்க முடியல, கீழே இருக்கிறவங்க கூடயும் சேர்ந்து வாழ முடியல. இந்த ரெண்டத்துக்கும் கூட இருக்கிற யோசுவா இருக்கான்ல, நீ யோசுவாவா உன் சபைகள்ல ஆடுவாங்க, நல்லா பாடுவாங்க, இனி கொத்தாட்டம் போடுற ஓனாய் உன் சபையை தூக்க வரும். ஏன்னா ஏன் வசனத்துக்கு விரோதமா வரும்? என்ன தம்பி இப்படி சொல்றீங்க அப்படின்னுட்டீங்கன்னா நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அவர்கள் ஆரோக்கியமான வசனத்தை பொறுக்க மனதில்லாததுனால கர்த்தரே வஞ்சிக்க ஆவியை உனக்குள்ள அனுப்புவார். ஓகே, சோ இந்த மாதிரி அருவருப்புகள் நடக்கும். அப்படி நடக்கும்போது நீ யோசுவா மாதிரி நீ அவர்களுக்கு கீழே உட்கார்ந்து களியாட்டம்லாம் நடக்கும். அவன் அவனும் கூட சேரல, மோசே மாதிரி அவங்கள ரெண்டுத்துக்கும் ஊடையில இருக்கிறான் பாத்தியா? அந்த மாதிரி இந்த சத்தத்தை கேட்டு கொடுக்கிற தேவ பிள்ளையே, உன்னை கொண்டுதான் தேவன் உலகத்தை அசைப்பார், தேசத்தை உன்னை கொண்டுதான் பங்கிடுவார். எச்சரிக்கிற சபைகள் ஆட்டம் போட்ட குத்தாட்டம் போட்ட கர்த்தருடைய வார்த்தை எச்சரிக்கையாரு, நியாய தீர்ப்பு வரும். அப்பிரயோஜனமான பிள்ளை, கடமையை மாத்திரம் செய்த எல்லா துதி கன மகிமையும் இயேசுவுக்கே உண்டாவதாக. ஆமென். Praise the Lord.